ஜாதகத்தை கொடுத்தோன்னே ஜாதகர் எப்படின்னு பார்த்துடுறோம். லக்னம், லக்ன அதிபதி, லக்னத்துக்கு காரக கிரகம் இது. குழந்தைக்கு காரகன் குரு. இப்ப லக்னத்துக்கு காரகன் சூரியன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் முக்கியம், சந்திரன் முக்கியம். சூரியனை சந்திரனை நம்ம பார்க்கிறோமா அப்படின்னா லக்னத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு அதிகபட்சம் லக்னத்தை தான் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அதிகமா பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியை பார்ப்போம். சூரியன் சந்திரன் நம்ம பார்க்கறது இல்லை. ஆனா குழந்தை இருக்கான்னு கேட்டா மட்டும் என்ன பார்ப்போம்? குரு நல்லா இருக்காரான்னு பார்க்கிறோம். இப்போ ஜாதகரை பற்றி முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா லக்னம், லக்ன அதிபதி, அடுத்து சூரியன் லக்னத்திற்கு காரக கிரகம், சந்திரன் மனோகாரகன். இதை வேறொரு மாதிரி யோசிச்சோம்னா, ஒரு ஜாதகர் நல்லா இருக்கணும் அப்படின்னா தாய் தந்தை இருந்து வளர்க்க வேண்டும். ஒரு ஜாதகர் ஏதோ ஒரு சில குழந்தைங்க வந்து துரதிருஷ்டவசமாக தாய் தந்தையை இளம் வயதிலே இழந்துடுறாங்க. அவங்க வளர்ற சூழ்நிலை எப்படி இருக்கும்? சில குழந்தைங்க அப்படியும் சாதிச்சு வருவாங்க. இருந்தாலும் தாய் தந்தை அன்பு கிடைக்காமல் வளரும் குழந்தை எப்படி இருக்கும்? சார், ஜாதக பலனறிதல் நடத்துன்னா நீங்க எங்கேயோ போயிட்டு சைக்காலஜி சோசியாலஜி எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க சார் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா உண்மையிலேயே ஒரு குழந்தை நல்லா வளரணும் அப்படின்னா, மனதளவுல ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அப்பா அம்மா இருக்கணும். குறைஞ்சபட்சம் திருமணம் முடிகிற வரையிலுமாவது அப்பா அம்மா இருக்கணும். அப்புறம் பேர குழந்தைங்களை வளர்த்துறது அது அடுத்தது. குறைந்தபட்சம் திருமணம் செய்து வச்சு தனி குடித்தனம் போற வரையிலுமாவது அப்பா அம்மா இருந்தாதான் அது ஒரு முழுமையான இதா இருக்கும். அது இல்லாதவங்களுக்கு தான் அந்த இது புரியும். இருக்கும்போது அப்பா அம்மா அருமை தெரியாது, இவங்க திட்டிகிட்டே இருக்காங்க, நோய் நோயின்னு இருக்காங்கன்னு தோணும். அப்போ ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமா அப்படின்னா இது முக்கியமான பாயிண்ட், கவனிங்க. சூரியன் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். அதை நான் அப்படியே சொல்லியிருந்திருக்கலாம். சூரியன் சந்திரன் நல்லா இருக்கணும் சார், சந்திரன் மனோகாரகன், சூரியன் வந்து ஆத்மகாரகன் அல்லது லக்னத்திற்கு காரக கிரகம், அப்ப இது நல்லா இருக்கணும்னு சொல்லியிருந்திருக்கலாம். அதை தொடர்பு படுத்தி பார்க்கும்போதுதான் இது உண்மைதான், அப்ப இந்த விதி சரி என்று நமக்கு மனம் ஏற்றுக்கொள்ளும். இல்ல நீங்க ஜாதகரை பார்க்கணும்னா சூரியனை பாருங்க சார்னு சொன்னா நமக்கு மனசு அவ்வளவு ஈஸியா ஏத்துக்காது. அப்போ ஒரு ஜாதகரை பற்றி ஆய்வு செய்யணும்னா லக்னம், லக்னாதிபதி, லக்ன காரகன் சூரியன், மனோகாரகன் சந்திரனையும் பார்க்கணும்.